ஆவலோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதுக்கூர் இராமலிங்கம் ஐயா அவர்களின் உரை இங்கே அரங்கை நிறைக்க காத்திருக்கிறது. வேர்களை தேடி என்ற தலைப்பில் ஐயா அவர்கள் உரையாற்ற காத்திருக்கிறார். அதற்கு முன்பாக ஐயா அவருக்கு அறிமுகம் தேவையில்லை. நம்ம இதுல சொல்லணும்னா சூரியனுக்கு நம்ம என்ன அறிமுகம் சொல்வது என்று சொல்வதை போல அப்படிலாம் நாங்க விட்டுற மாட்டோம், நாங்க எல்லாத்தையும் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி தஞ்சை மாவட்டத்தில் மதுக்கூர் அருகில் இருக்கக்கூடிய விக்ரமம் என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவருடைய தாயாரும் மூத்த அண்ணனும் நிறைய வாசிக்கும் பழக்கம் கொண்டவர்கள் என்பதாலேயே ஐயா அவர்களுக்கும் வாசிப்பு என்பது சிறு வயது முதலே இயல்பாக அமைந்துவிட்டது. எழுத்து பேச்சு மட்டுமல்லாமல் பாடுவதிலும் ஆர்வமிக்கவர். இது தெரியாம போச்சு எனக்கு, அண்ணனை பாட சொல்லணுமே அப்படின்னு நினைச்சேன்.
ஹலோ
கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இறந்த போது நடைபெற்ற இரங்கற்ப அரங்கத்தில் இவரது முதல் கவிதையை அரங்கேற்றியிருக்கிறார்.
ஹலோ ஹலோ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இளங்கலை படிக்கும் பொழுது புள்ளியில்லா கோலங்கள் என்ற இவருடைய கவிதை தொகுப்பு நூல். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் முதுகலை இறுதியாண்டு படிக்கும் வேளையில் அங்கே காய்க்க தெரியாத காகித பூக்கள், தலைப்பே அருமையா இருக்கே என்ற கவிதை தொகுப்பினை வெளியிட்டிருக்கிறார். இதுல முக்கியமான தகவல் என்னன்னா, அந்த கல்லூரி நிர்வாகமே பொறுப்பெடுத்து இவருக்கு இந்த நூல்களை வெளியிட உதவி புரிந்திருக்கிறது. கிழக்கு கடற்கரை சாலை பயணம் என்ற நாடக செயல்பாட்டினை பிரளயன் என்பவர்கள் துவக்கி வைத்தது. அதில் தன்னை இணைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதிலும் பல பயணங்களை மேற்கொண்டு பல நாடகங்களில் நடித்த பெருமைக்குரியவர். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி பட்டிமன்றங்களிலும் நேரிலும் நடைபெற்ற பட்டிமன்றங்களில் கலந்து கொண்டவர். இன்று பல பட்டிமன்றங்களுக்கு நடுவராக, பேச்சாளராக இன்று ஐயா அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார். சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா உட்பட பதினைந்திற்கும் மேற்பட்ட வெளிநாடுகளுக்கு சென்று இலக்கிய நிகழ்ச்சிகள், பட்டிமன்றங்கள், பல நிகழ்வுகளை நடத்தி வருகிறார். ஐயா எழுதி வெளிவந்த நூல்கள் புள்ளியில்லா கோலங்கள், காய்க்க தெரியாத காகித பூக்கள், திண்ணை பேச்சு, இடது பக்கம் செல்லவும், விந்தை மனிதர்கள், கையளவு கடல், த தமிழகத்தில் சமூக சீர்திருத்த இயக்கம். இவ்வளவு பெருமைக்குரிய ஐயா அவர்கள் நம்மிடையே இப்பொழுது உரையாற்ற வருகிறார். வாங்க, தங்களுடைய உரையை கேட்க ஆவலோடு இருக்கிறோம் ஐயா. வருக வருக.
அனைவருக்கும் வணக்கம். ஆனந்தி, நான் பேசுறது தெளிவா கேக்குதா?
அருமையா கேக்குதுங்கண்ணா, அருமையா கேக்குது.
கண்டிப்பா. நீங்க இதை எவ்வளவு நிமிடம் பேசணும்னு சொல்ல சொல்லிட்டீங்கன்னா தகுந்த மாதிரி நான் வடிவமைச்சிருக்கேன்.
நீங்க நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை பேசலாங்கண்ணா.
நான் எல்லாருடைய நேரம். சரி சரி சரி, நன்றிம்மா நன்றிம்மா நன்றிம்மா. நம்முடைய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய Thinai America அமைப்பும் நடத்துகிற இந்த அற்புதமான தமிழர் திருநாள், உழவர் திருநாள், உழைப்பவர் திருநாள், தமிழ் மறை தந்த வள்ளுவ பேராசானுடைய இந்த திருவிழாவில் நம்முடைய உறவுகளோடு இணைந்து உரையாடுவது உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு அனுபவமாக இருக்கிறது. இந்த நிகழ்விலே நான் பங்கேற்பதற்கு காரணமாக அமைந்த என்னுடைய இனிய இளவல் பெருமரியாதைக்குரிய அன்பு தம்பி இளமாறன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக நெறியாள்கை செய்து கொண்டிருக்கிற என்னுடைய பேரன்புக்குரிய தங்கை கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், துவக்கத்தில் நம்முடைய வள்ளுவன் சொன்னது போல குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ப வள்ளுவனுடைய வாய்மொழிக்கேற்ப இரண்டு மழலைகள் நம்முடைய குழலும் யாழுமாக நம்முடைய குரலை சொன்னது அழகு. அதிலே முதலிலே குரல் சொன்ன அந்த குழந்தை நன்றி சொல்வதா வணக்கம் சொல்வதா என்று தடுமாறியதையும் கூட தங்கை ஆனந்தி அழகாக சமாளித்தார். இங்கே தமிழ்நாட்டிலே கூட முதலிலே தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதா தேசிய கீதம் பாடுவதா என்று உயர் பொறுப்பிலே உள்ளவர்கள் கூட உள்ளடி வேலை செய்கிற பொழுது தமிழே என்றும் தலையாயது என்று அந்த குழந்தை நன்றி வணக்கம் என்று இரண்டையும் சொன்னது. இங்கே மூன்று கருத்துரையாளர்கள், மரியாதைக்குரிய கீழடி குறித்து நம்முடைய நியூ ஜெர்சியிலே இருந்து திருமிகு மகேந்திரவர்மன் சம்பத் அவர்கள், அதே போல தமிழினுடைய தொன்மை தொடர்ச்சி என்கிற தலைப்பில கலிபோர்னியாவிலே இருந்து அன்பிற்கினிய தங்கை கவிதா நடராஜன் அவர்கள், அதே போல டெக்சாஸிலே இருந்து தமிழர் பண்பாடு குறித்து மொழி ஈகையர் தினத்தின் முன்னோட்டமாக உரையாற்றி இருக்கிற அருமை சகோதரர் சரவணகுமார் அவர்கள், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கிற நம்முடைய தமிழ் உறவுகள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். இந்த திணை என்கிற இந்த திண்ணை நான் ஏற்கனவே அமர்ந்து உரையாடிய ஒரு இடம்தான். அதிலே அழகாக சொன்னது போல இங்கே நாளை மொழி ஈகையர், அது உங்களுக்கு இன்றுதான் அந்த இருபத்தி ஐந்து என்பது இங்கே மொழிப்போர் தியாகிகளுடைய அந்த நினைவேந்தல் நிகழ்வாக இங்கே தமிழ்நாட்டிலே கடைபிடிக்கப்படுகிறது. தங்களுடைய சந்தன தேகத்தை செந்தணலுக்கு தின்ன கொடுத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு உங்களோடு இணைந்து நானும் மௌனத்தை மட்டுமல்ல ஒரு பெரும் குரலால் அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே எனக்கு முன்னாலே பேசிய மூன்று நம்முடைய சகோதர சகோதரிகளும் அற்புதமாக பேசினார்கள். அதிலும் மகேந்திரவர்மன் முடிக்கிற பொழுது அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னார். நம்முடைய வைகையை முந்த வந்தே பாரத் வந்துவிட்டது. வந்தே பாரத் விரைவாக செல்வதிலே நமக்கொன்றும் அட்டி இல்லை, ஆட்சேபனை இல்லை. ஆனால் வந்தே பாரத் ரயில் வேகமாக ஓட வேண்டும் என்பதற்காகவே வைகையினுடைய வேகத்தை அவர்கள் கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். இது ரெண்டு ரயில்களின் கதை அல்ல, இரண்டு நதிகளின் கதை, ரெண்டு நாகரிகத்தின் கதை, இரண்டு பண்பாட்டின் கதை என்பதை மட்டும் நீங்கள் வேறொரு மண்ணிலே இருப்பதால் அளவோடு அரசியல் பேச வேண்டும் என்கிற வரையறைக்குள்ளே நின்று நீங்கள் வந்தே பாரத்தை எவ்வளவு வேகமாக இயக்கினாலும் வைகையினுடைய தொன்மையை, தொடர்ச்சியை தொட்டுவிட முடியாது என்பதுதான் நாம் அடக்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிற செய்தி. அதே போல அன்பிற்கினிய சகோதரி கவிதா நடராஜன் அவர்கள் தொன்மையையும் தொடர்ச்சியையும் மிக அழகாக சொன்னார்கள். தொல்காப்புகள் தொல்காப்பியத்திலே இருந்து இன்றைக்கு இருக்கிற அது எந்த அளவுக்கு இந்த எண்மத்தோடு டிஜிட்டலோடு தமிழ் இணங்கி போகிறது என்பதை அற்புதமாக சொன்னார்கள். நிறைவாக பேசிய சரவணகுமார் அவர்கள் அந்த மொழிப்போர் தியாகிகளினுடைய அந்த வரலாற்றை நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தமிழ் பெயரை சூட்ட வேண்டும். வாழ்வது எந்த நிலத்திலே என்றாலும் நம்முடைய தமிழினுடைய பெயர்களிலே சூட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். நான் இயன்றவரை வாழ்க்கைக்கும் வார்த்தைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ முயல்கிறவர். அந்த வகையில என்னுடைய முதல் மகன் இங்கே ஒரு எம்டி பொது மருத்துவம் படித்துவிட்டு இங்கே ஒரு அரசு மருத்துவராக பணியாற்றுகிறார். இடஒதுக்கீடும் இல்லை என்று சொன்னால் எங்கள் குடும்பத்தில் இருந்தெல்லாம் ஒரு மருத்துவர் வந்திருப்பது என்பது சாத்தியமல்ல. இன்றைக்கு அவர் முதுநிலை மருத்துவம் படித்துவிட்டு அரசு மருத்துவராக பணியாற்றுகிறார். அவருடைய இணையரும் ஒரு மருத்துவர். அவர்களுக்கு பிறந்த முதல் மகனுக்கு, ஒரு மகன்தான் அவருக்கு, அவர்களுக்கு நான் ஆதிரன் என்கிற தமிழ் பெயரை அவர்களோடு ஒப்புதலோடு சூட்டியிருக்கிறேன். என்னுடைய இரண்டாவது மகனுடைய பெயர் தமிழ் அமுதன். அவர் பாண்டிச்சேரியில நீதிபதியாக பணியாற்றுகிறார். அவருடைய மகளுக்கு நாங்கள் வைத்திருக்கிற பெயர் ஆதிரை என்பது. ஆதிரனும் ஆதிரையும் எங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் தவழ்கிறார்கள். இயன்றவரை நாமும் தமிழ் பெயர்களையே சூட்ட வேண்டும் என்பதை ஒரு வேண்டுகோளாக என் தமிழ் உறவுகள் முன்னால் நான் வைக்கிறேன். இங்கே அற்புதமாக மூன்று பேருமே சொன்னார்கள். இந்த பொங்கல் திருநாள் என்பது ஒரு மரியாதைக்குரிய அறிஞர் தோ பரமசிவம் சொல்வார், பண்பாட்டு அசைவுகள் என்கிற நூலிலே பொங்கலுக்கு மட்டும் தீட்டு கிடையாது என்பார். எல்லா விழாக்களும் ஏதோ ஒரு மதம் சார்ந்து ஒரு இடம் சார்ந்து பல்வேறு விழாக்கள் இருக்கிறது, அது ஒன்றும் தவறில்லை. ஆனால் நம்முடைய பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு என்று சொல்லப்படுகிற இந்த தை திருநாளுக்கு தீட்டு இல்லை என்பார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், அந்த ஊரிலே ஒரு துக்கமான காரியம் நடந்துவிட்டால் கூட உடனடியாக அந்த இறுதி நிகழ்வுகளை, இறுதி மரியாதையை செய்துவிட்டு அன்றே பொங்கலை கொண்டாடலாம். அதுதான் ஒரு உழைக்கிற மக்களினுடைய விழா என்று. இங்கே சில தர்மங்கள் என்ன சொல்கிறது என்று சொன்னால், உழவு செய்வதே பாவம் என்று சொல்கிறார். ஒரு சில ஜாதியின் பெயர்களை சொல்லி அவர்களெல்லாம் உழவே செய்யக்கூடாது, ஏனென்றால் கலப்பை மண்ணிலே படுகிற பொழுது சில உயிர்கள் அழிந்து போகும் என்று அவர்கள் உழவில் இருந்து ஒரு பெரும்பகுதி மக்களை தடுக்கிற பொழுது நம்முடைய வள்ளுவ பேராசான் தான் சொல்லுகிறார், உழன்றும் உழவே தலை. இன்னும் அழகாக வள்ளுவன் சொல்லுவான், இந்த உலகத்திலே யார் பெரியவர்கள் என்று கேட்டால் சாமியார்களை, துறவிகளை சொல்வார்கள். வள்ளுவன் ஒரே அடியிலே அடித்து நொறுக்குகிறான். என்னவென்றால், இந்த உலகத்திலே உழைக்கிற உழவர்கள் மட்டும் நாங்கள் இனிமேல் உழைக்க மாட்டோம் என்று கைகளை மடக்கி கொண்டால் துறவிகள், சாமியார்கள் கூட சோற்றுக்கு துந்தனாத்தான் போட வேண்டும், அவர்களும் பசியால் தான் வாட வேண்டும். இந்த மண்ணிலே துறவிகளை விட உழவர்கள் தான் பெரியவர்கள், உழவினார் கைமடங்கின் இல்லை என்று நம்முடைய வள்ளுவ பேராசான் பேசுவார். மற்றவர்கள் எல்லாம் வானுலகத்திலே ஒரு அமுதம் இருக்கிறது என்று பேசுகிறார்கள். ஆனால் வள்ளுவன் சொல்கிறான், அமுதம் என்பது வானிலே இல்லை, வானிலே இருந்து மண்ணுக்கு இறங்குகிற மழைதான் இந்த மண்ணுயிர்க்கெல்லாம் அமுதம் என்கிறான் வள்ளுவன். அமுதத்தை இல்லாத அமுதத்தை பாற்கடலிலே கடைகிற இனம் அல்ல தமிழினம். மண்ணை மழையை தான் நம்முடைய தமிழ் மரபு அமுதம் என்கிறது. நண்பர்களே, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் நம்முடைய கன்னியாகுமரியில ஒரு அற்புதமான நூற்றி முப்பத்தி மூணு அடியில வள்ளுவருக்கு ஒரு சிலை அமைத்திருக்கிறார். அதனுடைய பொன்விழா நடந்த பொழுது நம்முடைய முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்டவர்களின் தலைமையிலே நானும் உரையாற்றுகிற ஒரு வாய்ப்பினை பெற்றேன். இங்கே வள்ளுவருக்கு பல பேர் சாயம் அடிக்கிற முயல்கிற காலம் அது. நான் அந்த மேடையிலே சொன்னேன், எங்கள் வள்ளுவனுக்கு யாரும் எந்த சாயத்தையும் பூச முடியாது. வள்ளுவனுக்கு பிடித்த ஒரே சாயம் விவசாயம் மட்டும்தான். அந்த சாயத்தை ஒருபோதும் எங்கள் வள்ளுவன் இழந்துவிட மாட்டான் என்று சொன்னேன்.